ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு 500% வரி, அமெரிக்கா அதிரடி திட்டம். அமெரிக்க அதிபர் donald trump பதவியேற்றது முதல் வரி விதிப்பு விவகாரத்தில் கடுமையான நிலைப்பாட்டை எடுத்து வருகிறார். இந்தியா உட்பட பல நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை விதித்த அவர் தற்பொழுது அந்த வரி விதிப்பை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளார். இந்நிலையில் ரஷ்யாவுடன் தொடர்ந்து வர்த்தகம் மேற்கொள்ளும் நாடுகளுக்கு 500% வரி விதிக்கும் புதிய மசோதா ஒன்று அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த மசோதாவுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் முழு ஆதரவும் உள்ளதாக குடியரசுக் கட்சி MP Lindsey Graham தெரிவித்துள்ளார். மேலும் நீங்கள் ரஷ்யாவிலிருந்து பொருட்களை வாங்குகிறீர்கள், உக்ரைனுக்கு உதவவில்லை என்றால் அமெரிக்காவிற்குள் வரும் உங்கள் பொருட்களுக்கு 500% வரி விதிக்கப்படும். இந்தியாவும் சீனாவும் ரஷ்யாவிடம் இருந்துதான் 70% கச்சா எண்ணெயை வாங்குகின்றன. அவர்கள்தான் புடினின் போர் இயந்திரத்தை தொடர்ந்து இயக்குகிறார் என லிண்ட்சே கிரஹாம் குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவை பொருளாதார ரீதியாக தனிமைப்படுத்தும் அமெரிக்கா முயற்சியில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை குறைக்கும் வகையில் இந்த மசோதா ஆகஸ்ட் மாதத்தில் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டால் தள்ளுபடி விலையில் ரஷ்யா கச்சா எண்ணெயை அதிகமாக வாங்கும் இந்தியா மற்றும் சீனாவை கடுமையாக பாதிக்கும். இந்தியாவை பொறுத்தவரை இந்த நடவடிக்கை மருந்துகள், ஜவுளி மற்றும் ஐடி சேவைகள் போன்ற ஏற்றுமதிகள் மீதான வரிகளும் ஆபத்துள்ளது. இந்தியா மற்றும் சீனா உள்ளிட்ட நாடுகளும் அமெரிக்கா 500% வரை வரி விதிக்க வாய்ப்புள்ளது. தற்போது இந்தியாவும் சீனாவும் தங்கள் கச்சா எண்ணெய் தேவைகள் சுமார் 70% ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்து வருகின்றனர். புதிய வரி விதிப்பு இரு நாடுகளின் பொருளாதாரத்தின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உக்ரைன் மீதான ரஷ்யா படையெடுப்பின் மூன்றாவது ஆண்டில், அதாவது 2026 பிப்ரவரிக்கு பிறகு இந்தியா 4,40,945 கோடி, அதாவது தோராயமாக ஐரோப்பியா யூரோ 49 பில்லியன் மதிப்பிலான கச்சா எண்ணெயை ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்துள்ளது. பாரம்பரியமாக இந்தியா தனது கச்சா எண்ணெய் தேவைகளுக்கு மத்திய கிழக்கு நாடுகளையே சார்ந்து இருந்தது. ஆனால் 2022 பிப்ரவரியில் உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்த பிறகு ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்ய தொடங்கியுள்ளது. மேலும் தள்ளுபடி விலையில் கச்சா எண்ணெய் கிடைத்தால் ரஷ்யா இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் சப்ளையர்களில் ஒன்றாக மாறியது. பெரிதும் எதிர்பார்க்கப்படும் இந்தியா அமெரிக்கா இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் விரைவில் ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்புள்ள சூழலில் அமெரிக்காவின் புதிய மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
The first views of Axiom Mission 4, Commander Peggy Whitson, the first one across the APAS hatch, receiving great big hugs from Nicole Ayers and the Expedition 73 crew. Axiom Mission Station. Pilot Shubhanshu Shukla is the next one to come across, representing ISRO. It is his flight second as a member of Axiom Space.
Slawosz Uznanski-Wisniewski of ESA, representing the nation of Poland, and their first visit. And applause breaking out here inside of